வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சப்போட்டா பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சப்போட்டா பழம் ஊட்டச்சத்துக்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பழம், சுவையான பழமும் கூட. சப்போட்டா பழத்தில் விட்டமின் சத்துக்களான விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. தாதுக்களில் பார்த்தீங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் நார் சத்து இருக்குது. இது நம்மளுடைய உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் நம்மளுடைய உடல் நலத்தை பாதுகாக்கக்கூடிய நன்மைகளை நமக்கு வழங்குது. சப்போட்டா பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சப்போட்டா பழம் நம்மளுடைய செரிமான மண்டலத்தை வந்து ஆரோக்கியமாக பராமரிக்கும். ஸோ நம்மளுடைய உடலில் வந்து செரிமான அமைப்பை வந்து நமக்கு ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்கு, குடல் அறிகுறிகள், அதாவது குடல் நோய் அறிகுறிகள் எதுவுமே வந்து வராமல் மலச்சிக்கல் எல்லாம் சரி பண்ணுறதுக்கு, வயிறு குடல்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கெல்லாம் நாம் சப்போட்டா பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னாலே அது செரிமானத்திற்கும் குடல் இயக்கத்திற்கும் உதவும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருப்போம் இல்லையா? ஸோ சப்போட்டா பழத்தில் அதிக நார் சத்து இருக்கிறதால தான் இது உங்களுக்கு வந்து சிறந்த மலமிளக்கியாக செயல்பட்டு உங்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்கள் உணவுகளை சாப்பிடும்போது அந்த உணவுகளை செரிமானம் பண்ணி செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களில் தேங்காமல் வெளியேற்றுது. இதனால் உங்களுக்கு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்று உபுசம், அஜீரணம், வயிற்றுப்போக்கு தொடர்பான பிரச்சனைகளை கூட உங்களுக்கு கியூர் பண்ணுறதுக்கு இந்த சப்போட்டா பழம் தான் ஹெல்ப் பண்ணுது. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த பெருங்குடல் சவ்வை வந்து உங்களுக்கு சீராக்கி தொற்று நோய்கள் பெருங்குடலில் எதுவும் ஏற்படாமல் எதிர்த்து போராடி அதுலேருந்து உங்களை விடுபட வைக்கிறதுக்கும் ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்கும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சப்போட்டா பழம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது சப்போட்டா பழம். சப்போட்டா பழத்தில் கூடுதல் அளவாக பார்த்தீங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு சத்து எல்லாமே இருக்குது. இது எலும்புகளுக்கு வலு கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கால்சியம், இரும்பு சத்து மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்திருக்கிறதால சப்போட்டா பழம் எலும்புகளை வந்து அதிகரிக்கிறதுக்கும், அதாவது வலுப்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். எலும்பு இணைப்பு திசுக்கள் மற்றும் வளர்ச்சிக்கு தாமிரச்சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். தாமிரச்சத்து ஒருவேளை குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், தசை பலவீனம், குறைந்த ஒரு பேலன்ஸ் உங்களுக்கு இருக்கும், எலும்பு பலவீனம் அடையும், மூட்டுகளினுடைய மென்மை வந்து தேய ஆரம்பி, அதாவது மூட்டுகள் வந்து மென்மையாயிடும், தேய ஆரம்பிக்கும் அப்படியே. ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தாமிரச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளணும் இல்லையா? அதனால தான் நீங்கள் வந்து சப்போட்டா பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். மேங்கனீஸ், துத்தநாகம், கால்சியம் ஆகியவற்றோடு தாமிரமும் சேர்த்து எடுத்துக்கொள்வதன் மூலமாக பெண்களுக்கு கூட எலும்பு மென்மையாதல் பிரச்சனை, ஏன்னா பெண்களுக்கு வந்து முப்பது வயசுல பார்த்தீங்கன்னா எலும்பு மெ மெலிதல் நோயெல்லாம் ஏற்படும். சீக்கிரமாகவே அவங்களுக்கு வந்து அது அஃபெக்ட் ஆவாங்க. காரணம் ஊட்டச்சத்து குறைபாடு வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு க்யூர் பண்ணிக்கணும்னா சப்போட்டா வந்து எடுத்துக்கொள்ளலாம். சப்போட்டா எடுத்துக்கொள்ளும் போது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த தொந்தரவும் இல்லாமல் வலுவான எலும்பு அமைப்பு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி பெற்று அவங்க வந்து பேலன்ஸ் தடுமாறாமல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். சளி இருமல் பிரச்சனை தீர்வு பெறுவதற்கு சப்போட்டா பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். சப்போட்டா பழத்தில் இருக்கக்கூடிய சேர்மங்கள் சுவாச பாதை, நாசி துவாரம், கபம், சளி அகற்றுவதன் மூலம் நாள்பட்ட இருமலை போக்குவதற்கு ஹெல்ப் பண்ணுது.
இதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் ஏ நிறைந்திருக்கு. இது எல்லாமே நம்மளோட இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். அதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான இந்த சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே சப்போட்டா பழம் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ தினசரி நீங்கள் சப்போட்டா பழங்களை சாப்பிடுவதன் மூலமாக உங்களுக்கு வந்து அந்த சளி, இருமல் தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. நுரையீரல் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். சுவாசம் தொடர்பான எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுவாச மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் வந்து சப்போட்டா பழத்தை எடுத்துக்கொள்ளணும். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு சப்போட்டா பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். சப்போட்டா பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியமானது ரத்த நாளங்களை சீராக இயக்குவதற்கு ஹெல்ப் பண்ணுது. மேலும் இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் வந்து ரத்த அழுத்தம் மற்றும் அதனுடைய சுழற்சியை வந்து கட்டுப்படுத்துது. சப்போட்டா பழத்தில் இரும்பு சத்து வந்து நிறைந்திருக்கு அப்படின்றதால சப்போட்டா பழம் நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நம் நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை சீரான உடல் உறுப்புகளுக்கு வந்து பாய்ச்சறதால பிபி பிரச்சனையிலிருந்து நம்மளை விடுபட வைக்கும். இதனால் நம்மளுடைய ரத்தத்துக்கும் வேண்டிய இதயத்திற்கும் வேண்டிய ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதனால் இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம இதயம் பன்மடங்கு பலம் பெறும். அதனால தான் பிபி ப்ராப்ளம் உங்களுக்கு ஒருவேளை கண்ட்ரோல் இல்லைன்னா நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும் போது இதயத்துக்கும் ரத்த ஓட்டம் போகாது. அதனால் இதயம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இது எதுவுமே இல்லாமல் உடலும் சுறுசுறுப்பாக இருக்கணும், இதயமும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா பிபியை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சப்போட்டா பழத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புற்றுநோய்க்கு எதிரான பாதுகாப்பை பெற்று கேன்சர் எல்லாம் பரவாமல் தடுக்கிறதுக்கு சப்போட்டா பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். சப்போட்டா பழத்தில் வந்து ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்துக்கள், விட்டமின் ஏ, விட்டமின் பி மற்றும் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வாய் வழியாக புற்றுநோய் செல்கள் வந்து பரவாமல் உங்களுக்கு வந்து தடுக்கும். அதே போல் உடலினுடைய திசு அமைப்பிலும் ஆரோக்கியத்தை வந்து பராமரித்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல்கள் வந்து உங்களுக்கு வந்து விடுதலை பெற்று தரும். அதாவது புற்றுநோய்கள் வந்து பரவாமலும் உங்களுக்கு தடுக்கும். உங்களோட ஒருவேளை உங்களுடைய உடல் உறுப்புகளில் வந்து கேன்சர் செல்கள் அட்டாக் பண்ணிருக்கு அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்குமே சப்போட்டா பழம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து சப்போட்டா பழத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.